Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு பிரச்சனை தேடி வருதுங்க. விஜயா வந்து இப்போ தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லையாம், அவங்க வாழ்க்கையில் ஒரு அடையாளமே இல்லையாம் அவங்களுக்குன்னு, அவங்கள யாரும் மதிக்கிறது இல்லையாம், அவன் மருமக எல்லாம் எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாங்களாம். அந்த பூ கட்டுறவளுக்கு முன்னாடி வந்து நான் வந்து கெத்தாக வாழ்ந்து காட்டணும், அதுக்கு வந்து நான் சம்பாதிக்கணும், அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த நடனத்தை வந்து நான் எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்து நடன மாஸ்டர் ஆகணுங்கிற மாதிரி அவங்க ஐடியா பண்ணி இப்போ எல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ என்னன்னாக்கா ஒரு மாதம் ஃப்ரீயாக வந்து கிளாஸு சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அவங்க ஏற்பாடு பண்ணி வாசல்லையும் எழுதி ஒட்டிட்டாங்களா. நேத்தி வந்து ரெண்டு பேரும் திரு திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு வந்தாங்க பாருங்கள், ஒரு பொண்ணும் ஒரு பையனும். இவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்திருக்காங்க போலன்னு சொல்லிட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அவங்க என்னென்ன பிளான் பண்ணி வந்திருக்காங்கன்னா, அவங்க வீட்டில் வந்து அவங்க லவ் அதாவது அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறவங்க. அந்த பையன் பேர் தீபக்கு, அந்த பொண்ணு பேர் வந்து ரதி. இப்போ அவங்க வீட்டில் வந்து தெரிஞ்சிருச்சு போல், லவ் தெரிஞ்சிருச்சு போல். அவங்க அப்பா, அந்த பொண்ணோட அப்பா வந்து பின்னாடியே வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு போல் இருக்கு. இந்த பொண்ணு எங்கே போனாலும் இவங்களால வெளியில் எங்கேயும் போயிட்டு பார்க்க முடியல, பேச முடியல. அதுக்கு வந்து இந்த இடம் கரெக்டாக இருக்கும்னு அவங்க அந்த பையன் வந்து முடிவு பண்ணிட்டான். 1 ஹவர் கிளாஸா, அந்த கிளாஸில் வந்துட்டு பேசலாம் பார்க்கலாம், அவங்க வந்துட்டு யாரும் கண்டுக்க போகிறதில்ல, அவங்க வந்து ஸ்டூடெண்ட்டுன்னு நினச்சிட்டு கண்டுக்காமல் இருப்பாங்கல்ல அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் அங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து குரு வணக்கம்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்க நம்ம விஜயா. எல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அந்த வாங்கி வச்சுருந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து, ப்ராக்டிஸ் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து சூப்பராக சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ இந்த பையன் இருக்கான் பார்த்தீங்களா, தீபக்குன்னு உள்ளே வந்திருக்கான் பார்த்தீங்களா, அந்த பையன் வந்து மாஸ்டர் மாஸ்டர் மாஸ்டர்னு நம்ம விஜயாவை ரொம்ப ஐஸ் வைக்கிறான். அது என்னத்துக்குங்கிறது தெரில. இப்போ வந்து வீடு வரைக்கும் ட்ராப் பண்ணுறதுக்கும் அந்த பையன் வந்துட்டான். வீட்டுக்கு வந்துட்டு பேகை பின்னாடியே தூக்கிக்கிட்டு ரொம்ப பவ்யமாக நடந்து வராரு. உள்ளே வந்துட்டு நம்ம முத்து எப்படியாப்பட்ட ஆள், என்னப்பா ரொம்ப வளையிறியப்பா, உன் பேர் என்ன கொக்கியான்னு கேட்குறாரு. இல்லை என் பேர் தீபக்கு அப்படிங்கிறான். இல்லை ரொம்ப வளையிறியே அதான் கேட்டான், ரொம்ப பம்புறியே, உன்னை பார்த்தாலே நம்ப முடியலையேங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு முத்து. உடனே வந்து விஜயா சொல்கிறாங்க, என்னோடய ஸ்டூடெண்ட்டை வந்து தேவையில்லாமல் எதுவும் பேச சொல்லாதீங்க, நான் டென்ஷன் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க கங்கா. இதோட வந்துட்டு அந்த பையன் போய் கிளம்பி போயிடுறான். நான் வந்து காலையில் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கவா மாஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதெல்லாம் வேணாம்ப்பா, என் பையன் கார் வச்சுருக்கான், என் பையன் பெரிய பிஸ்னஸ் மேனு, அவன் காலையில் வந்துட்டு காரில் போவான், நான் அந்த காரில் வந்து இறங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இதோட வந்துட்டு அந்த பையன் போயிடுறானா. இதோட வந்து ஆளாளுக்கு பேசுவாங்களே அது மாதிரி பேசிட்டு கிடக்குறாங்க. மனோஜ் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் முத்து மட்டமாக பேசுகிறது, முத்து வந்து எப்போ பார்த்தாலும் மனோஜை கலாய்க்கிறது, இதுதானே அங்கே நடக்கும். இதுதான் பேசிகிட்டு இருக்காங்க. இவர் வந்து அடுத்து முத்துவும் மீனாவும் எப்படியாவது கிறிஸ்தை தத்து எடுக்கிற விஷயத்த வந்துட்டு அங்கே வீட்டில் பேசணும், வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லிடணும், பர்மிஷன் வாங்கணும்னு வெயிட் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ருதி வந்து இருக்காங்களா, நம்ம ஸ்ருதி கிட்ட காலையில் போய் ஒரு வாழ் வாழ்னு கத்திட்டு வந்துட்டாரா ரவி. இப்போ வந்து சமாதானப்படுத்துகிறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, வெளியில் வா போகலான்னு கூப்பிட்றாரு ரவி. வெளியில் போய் சாப்பிட்டு வரலான்னு. ஏன் காலையில் வந்து என்னை வந்து அங்கே கத்திட்டு வந்தில்ல, அதுக்கு வந்து இப்போ ஐஸ் வைக்கிறதுக்கு கூப்பிட்றியா அப்படின்னோடனே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் காலையில் கொஞ்சம் டென்ஷனாக இருந்தால் அப்படி கத்திட்டேன், உங்கள் அம்மா அப்படி வந்து செக்கு கொடுத்தனால கோவம் வந்துருச்சு, சரி வா நம்ம வெளியில் போய் ரொம்ப நாள் ஆகுதுல்ல, வெளியில் போயிட்டு அழகாக சாப்பிட்டு வரலாம் அப்படின்னோடனே, வெளியில் போகிறாந்தா நான் சினிமாவுக்கு வரந்தா தான் வருவேன் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்கிறாங்க. சரி வா நான் கூப்பிட்டு போகிறேன்னு கூப்பிட்டு ரவியும் ஸ்ருதியும் சினிமாவுக்கு போகிறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு எல்லாருமே வரட்டும் அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இப்போ மறுபடியும் எல்லோரும் வீட்டில் இருக்காங்க. வீட்டில் இருக்கும்போது முத்து வந்து ஆரம்பிக்கிறார் இந்த பிரச்சனையை. எல்லாரையும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி நாங்கள் கிறிஸுக்கு பர்த்டேக்கு போனோம், அங்கே போனதுக்கப்புறம் தான் ஒரு உண்மை தெரிஞ்சிச்சு, இதை மாதிரி கிறிஸுக்கு வந்து அப்பா அம்மா யாருமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், இப்போ அவங்க அம்மா இருக்காங்க, அது வந்து அந்த பொண்ணுக்கு வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அவங்க கிறிஸோட அப்பா வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாராம். கிறிஸு பிறந்தவொடனே கிறிஸை வந்துட்டு அவங்க அம்மா கையில் ஒப்படைச்சிட்டு கிறிஸுக்கிட்ட வந்து நான் அம்மான்னு சொல்லக்கூடாது அத்தைன்னு சொல்லி என்னை அந்த பையனை வளர்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்கேயே வந்துட்டு வேலை வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டாங்களாம். இவங்க மேலே கோவமாக இங்கே அந்த குழந்தையும் பார்க்க வர்றது கிடையாதான். அந்த பாட்டி அந்த குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கிறிஸுக்கு வந்து அம்மா அப்பா யாருமே இல்லைன்னு அந்த ஃபீலிங்லேயே அவன் பாட்டியோட வளர்ந்துக்கிட்டு இருக்கான். அம்மா இருந்தும் அம்மா கூட இருக்க முடியாத ஒரு கஷ்டம் வந்துட்டு ஒரு குழந்தைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், ஏன்னா அந்த சூழ்நிலையில தான் நான் வளர்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. முத்து சொன்னோன்னே விஜயாவுக்கு அப்படியே முகமே மாறுது. ஏன்னா அவங்க எங்கே வளர்த்தாங்க, பாட்டிகிட்ட கொண்டே விட்டு வந்துட்டாங்கல்ல முத்துவை. கிறிஸுக்கு அந்த நிலமை வரக்கூடாது, கிறிஸை வந்துட்டு அந்த மாதிரி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஆளாளுக்கு ஒரு கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ருதி சொல்கிறாங்க, அந்த பொண்ணு வாழ்க்கையில் நடந்த தப்பெல்லாம் பரவாயில்ல, ஓகே, அந்த பொண்ணு ஏதோ கஷ்டப்பட்டுடுச்சு, அதுக்காக அந்த குழந்தைய பழி வாங்கக்கூடாதுல்ல, அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, அந்த குழந்தைய அவங்க கூட வச்சு தானே அவங்க வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம மனோஜ் சொல்கிறாரு, அப்படி வந்து அந்த பொண்ணு வந்து இப்போ கல்யாணம் ஆகாத பொண்ணு மாதிரி இப்போ வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிருக்குன்னா அங்கே போயிட்டு இந்த குழந்த இருக்கிற விஷயத்தையும் யாருக்கிட்டையும் சொல்லாது. இப்போ அங்கே போயிட்டு அங்கே யாரையாவது ஒருத்தவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போகுது. அப்போ எந்த கேனையை அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி மாட்ட போகிறானோ தெரில அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்லிக்கிட்டு சிரிக்கிறாரு. இப்போ இதை வந்து இது எல்லா கதையையும் நம்ம ரோகிணி வெளியில் நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி மட்டும் இல்லை அந்த இடத்துல, ரோகிணி அப்போ தான் வராங்க வேலை முடிஞ்சு. இது இவ்வளோ விஷயத்தையும் வந்து ரோகிணி ஒட்டு கேட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க.
இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை. இப்போ வந்து ரோஹிணிக்கு என்ன தோணுதுன்னா, யாரோ ஒருத்தங்களுடைய கதையை சொல்லும் பொழுதே இவங்க இப்படி சொல்கிறாங்களே, இந்த குழந்தையோட அம்மா நம்ம தான் நாளைக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்போ இதே மாதிரி தானே பேசுவாங்க, அதை மனோஜ் அப்போ இதே மாதிரி தானே நினப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க. இப்போ இதோட இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரில. ஆனால் மீனாவுக்கு வந்து ஒரே குழப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாமிகிட்ட போயிட்டு இவங்க எழுதி போட்டு கேட்டாங்கல்ல, வேண்டான்னு வந்துருச்சுல்ல, அதனால் வந்து நம்ம யோசித்து பண்ணலான்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் முத்து வந்து ஒரே பிடிவாதமாக என்னன்னாக்கா, அந்த பையன் பாவம் எப்படியாவது நம்ம தூக்கிட்டு வந்து வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் நல்ல மனசோட தான் அவர் யோசிக்கிறாரு. மீனாவும் அதே தான் யோசிக்கிறாங்க. ஆனால் சாமிகிட்ட கேட்கும்போது வேணான்னு வந்துச்சே, அப்போ இதில் வேறு ஏதோ குழப்பம் இருக்குங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. இப்போ இதோட இருக்குது. இன்னும் வீட்டில் வந்து அந்த குழந்தைய இப்போ நான் தத்தெடுத்து வளர்க்க போகிறேங்கிறத இன்னும் சொல்லலை முத்து. அந்த குழந்தையோட அம்மாவோட கதையை தான் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ இதோட இருக்குது, நாளைக்கு தான் தெரியும். நாளைக்கு சொன்னதுக்கப்புறம் அவங்க எல்லோரும் என்ன சொல்லுவாங்கங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் முத்து ஒரே பிடிவாதமாக நின்று கிறிஸை தூக்கிட்டு வந்து வளர்ப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் ரோஹிணி என்ன பண்ணுவாங்கங்கிறது தெரில. ரோஹிணி இப்போ ஏதாவது அவங்க அம்மா கிட்டே போய் பேசி கிறிஸை வந்துட்டு வளர்க்குறதுக்கு கொடுக்காத அளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுங்கிறது தெரில. ஆனால் வந்துட்டு இப்போ அவங்க பாட்டியோட அவன் சந்தோஷமாக தான் இருந்துகிட்டு இருக்கான் கிறிஸு. இப்போ இங்கே தூக்கிட்டு வந்தாக்கா நம்ம விஜயா படுத்துகிற பாடு பெரும்பாடாக இருக்கும். அதுதான் எனக்கு மனசு கஷ்டம். ஏன்னா வந்துட்டு அங்கே வந்து அவங்க பாட்டியோட சந்தோஷமாக இருக்கான். அம்மா இல்லைங்கிற அந்த ஒரு அம்மா அப்பா இல்லைங்கிற ஒரு கவலை மட்டும்தான் இப்போ அங்கே. ஆனால் இந்த வீட்டுக்கு வந்துட்டாக்கா இந்த விஜயா புடுங்குற புடுங்கு ஐயோ கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்த குழந்தைய வந்து நிம்மதியாக சாப்பிடக்கூட விட மாட்டாங்க. அந்த குழந்தைய வந்துட்டு கண்ணில் காண விட மாட்டாங்க அவங்க. விஜயா இந்த இடத்துல, விஜயா இருக்கிற இடத்துல அந்த பையனை வச்சு அவங்க வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஆனால் முத்து வந்து அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல தகப்பனாக இருந்து வளர்ப்பார். ஆனால் மனோஜுக்கு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் கூட மனோஜ் வந்து அந்த பையனுக்கு ஒரு நல்ல தகப்பனாக இருக்க மாட்டார். இப்போவே இவ்வளோ கேவலமாக பேசுகிறாரே, எந்த கேனையை கல்யாணம் பண்ணிக்க போகிறானோ அந்த பொண்ணை அப்படின்ட்டு. நாளைக்கு வந்து உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் இவர் எங்கேருந்து வந்துட்டு அந்த குழந்தைய ஏற்றுக்க போகிறாரு? ரோகிணியை ஏற்றுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும் போல், இதில் எங்கேருந்து அந்த குழந்தைய ஏற்றுக்கிறது? ஆனால் பாவமாக தான் இருக்குது கிறிஸ்தை பார்த்தாக்கா. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.